இன்றைய நாள் மார்கழி மாத வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தேவியே உங்கள் வீட்டிற்கு வந்து இரவு முழுவதும் தங்கி அருள் புரிய இந்த ஒரு மகாலட்சுமி மந்திரத்தை நிலைவாசலில் நின்று கொண்டு சொல்லுங்கள். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத விதமாக திடீர் பணவரவு ஏற்படும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களுக்குத்தான் அந்த பிரச்சனையின் கஷ்டம் என்ன என்பதே தெரியும். வெளியில் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனை மிகவும் சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை அனுபவிப்பவர்களுக்குத்தான் அதனுடைய உண்மையான கொடூரம் என்ன என்பதே தெரியும். அந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பணப்பிரச்சனை இருக்கும். ஒன்றோ இரண்டோ அவர்களுக்கு கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல் அந்த பிரச்சனை இருக்கும். அப்படி நமது பணப்பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து மகாலட்சுமியின் முழுமையான அருள் கிடைக்க நாம் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு என்ன என்பதை பார்ப்போம். ஸ்ரீகிருஷ்ண பகவான் மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லியிருக்கிறார். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக உரியதான ஒரு தினம். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையன்று நாம் செய்யக்கூடிய எளிமையான இந்த வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கி மகாலட்சுமி தாயாரை வரவழைக்கும் என்றே கூறலாம். மேலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்ததான கிழமை. அதனால்தான் இந்த நாளை தவறவிடாமல் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நிலைவாசலில் நின்று கொண்டு நாம் செய்ய வேண்டும். இந்த ஒரு மகாலட்சுமியின் மந்திரத்தையும் நாம் சொல்ல வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு எளிமையாக வீட்டிலேயே இருக்கும் சில பொருட்கள் தேவைப்படும். அவை அனைத்துமே மகாலட்சுமி தாயாரின் அம்சங்கள் பொருந்திய பொருட்கள்தான். முதலாவதாக கல்லுப்பு, இரண்டாவது கிராம்பு, மூன்றாவது நெய், நான்காவது பச்சை கற்பூரம். இவை அனைத்துமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம்தான். இவற்றை யார் ஒருவர் அவருடைய வீட்டில் நிரந்தரமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதுமே இருக்கும். சரி, இந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இந்த வழிபாட்டை வீட்டில் செய்ய வேண்டாம். வீட்டின் நிலைவாசல் படியில் நடுவில் செய்ய வேண்டும். நிலைவாசலில்தான் அஷ்டலக்ஷ்மிகளும் குடியிருப்பார்கள். மேலும் குலதெய்வமும் இந்த படியில்தான் குடியிருப்பார். அதனால்தான் இந்த இடத்தில்தான் நாம் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். ஒரு சிறிய அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கல்லுப்பை சிறிதளவு போட்டு அந்த கல்லுப்பை சுற்றி ஏழு கிராம்புகளை வைக்க வேண்டும். அந்த கிராம்புகள் உடைந்து இல்லாமல் நல்ல கிராம்பாக இருப்பது முக்கியம். அதற்கு நடுவே ஒரு ஸ்பூன் அளவிற்கு நெய்யை ஊற்றி அதற்கு மேல் இரண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து அதை ஏற்றிவிட வேண்டும். எவ்வளவு நேரம் எரிகிறதோ அது அப்படியே எரியட்டும். இப்பொழுது நிலைவாசல் படியில் நின்று கொண்டு இந்த ஒரு மகாலட்சுமியின் மந்திரத்தை இரு கரங்களையும் கூப்பி மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் வண்ணமாக சொல்ல வேண்டும். ஓம் பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாக்ஷி விஸ்வப்ரியே விஸ்வமனோனுகூலே த்வத்பாதபத்மம் மயி சந்நிதஸ்த்வா. ஓம் மகாலட்சுமீம் ஆவாஹயாமி ஆவாஹயாமி ஆவாஹயாமி. இந்த மந்திரத்தை சொன்ன பிற்பாடு வீட்டின் பூஜை அறையிலும் மகாலட்சுமி தேவிக்காக ஒரு விளக்கை ஏற்றிவிடுங்கள். இப்பொழுது நிலைவாசலில் ஏற்றிய விளக்கானது எரிந்து முடிந்த பிறகு மறுநாள் காலையில் மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை நீரில் கரைத்துவிட வேண்டும். இந்த முறையில் நாம் வெள்ளிக்கிழமையன்று இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து எரிப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் படிப்படியாக விலகும். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த ஒரு எளிமையான வழிபாடு முழு மனதோடு எவர் ஒருவர் செய்கிறார்களோ அந்த மகாலட்சுமி தேவியே வீட்டிற்குள் வந்து இரவு முழுவதும் தங்கி ஆசீர்வதித்து அருள் புரிவாள் என்பது வேத புராணங்களின் நம்பிக்கை. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகாபெரியவா போற்றி.